எல்லா புகழும் இறைவனுக்கு. சிலம்பரசன் படத்துடைய அப்டேட் எனக்கு தெரிஞ்சு மாநாடுல நம்ம சேனல் தொடங்கணும். அப்போதிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய அப்டேட்லேருந்து தொடர்ந்து வெந்து தணிந்தது காடு பத்து தலை வரைக்கும் கண்டினியூட்டியாக நம்ம அந்த படத்தோடைய அப்டேட்லாம் கொடுத்துருப்போம். அந்த ரசிகர்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராஜ நம்ம எஸ்டிஆரோடைய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த ஃபேன்ஸ்லாம் இன்னும் இருக்கிறீங்களா அப்படின்னு தெரியல சேனலில். ஏன்னா தொடர்ந்து மொபைல் உடஞ்சது அந்த மாதிரி பல இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ சிலம்பரசன் நடிச்சிட்டு இருக்கிற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப். இதை மணிரத்னம் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படம் பேன் இண்டியன் ரிலீஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பொதுவாகவே மணிரத்னத்துடைய படம் அப்படின்னாலே அது வந்து ஒரு பேன் இண்டியன் ரிலீஸ் படமாக தான் இருக்கும். கமல் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறார். இன்னும் பல பிரபலங்கள், சர்ப்ரைஸாக பல பிரபலங்கள் இந்த படத்தில் இருக்கிறாங்க. அதை வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அது ஒரு பேன் இண்டியன் மூவி அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்துடைய முக்கியமான கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசனை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தாங்க. நம்ம அதையெல்லாம் கூட அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ கமல் இந்த படத்தை தயாரிக்கிறார். கமல் அண்ட் மணிரத்னம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்துடைய காட்சிகள் எல்லாமே மு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் ஒரு சில ஒர்க்கு மட்டும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் வீக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துடைய ஷூட் ரேப் ஆகிடுச்சு, அதாவது ரேப் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி ஏஆர் ரஹ்மானுடைய வேலை இனி தொடங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எடிட்டிங், கட்டிங், ஒட்டிங், மியூசிக் இதெல்லாம் சேர்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சிலம்பரசனுடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிங்க பெரியசாமி ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த படத்தை கமல் தயாரிக்கிறதா இருந்துச்சு. அதில் சிலம்பரசன் ஹீரோவாக நடிக்கிறதா இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே ட்ராப் பண்ணிட்டாங்க. ஏதாவது கமலஹாசன் இருந்து ட்ராப் ஆகிடுச்சு. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷை வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு ஹிந்தி படத்துடைய தயாரிப்பாளர் அந்த படத்தை ஹிந்தி படத்துடைய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. இளையராஜா அப்படிங்கிற பயோபிக் படத்தை எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அதாவது S T R forty eight Desingu Raja Desingu Periyasamy வந்துட்டு படம் பண்ணுறாரு இல்லையா சிலம்பரசனை வச்சு, அந்த படத்தை வந்துட்டு அந்த கம்பெனி படம் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இன்னொரு தகவல், தனுஷை வச்சு பண்ணக்கூடிய ஒரு ஹிந்தி கம்பெனி இந்த படத்தை பண்ண போகிறதாகவும் சொல்லி சொல்கிறாங்க. அது என்னங்கிறது சரியான தகவல் தெரியல. பட் அதிகமான தகவல் இளையராஜா பயோபிக் அந்த படத்தை தயாரிக்கிற நிறுவனம் தான் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் படத்தை தயாரிக்கிறதா சொல்லி சொன்னாங்க. அதை கூட நாம் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் ஃபுல் முழு மூச்சாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக் லைஃப் படத்தில் நடித்து கொடுத்து அந்த படத்தை ஃபுல்லாகவே முடித்து கொடுத்துட்டாரு. இனி அடுத்தடுத்து அவருடைய லைனப் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மூணு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிற அதே தகவல் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. அவருடைய லைனப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ராம் படம் பண்ண போகிறாரு, மிஸ்கின் படம் பண்ண போகிறாரு, சுதா கொங்கரா படம் பண்ண போகிறாங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் தேசிங்க பெரியசாமி படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணாங்க. இன்றைக்கி அதுவும் இல்லைன்னு போயிடுச்சு. எதுவுமே இல்லாமல் தக் லைஃப் வந்து போயிடுச்சு அவருடைய கரியரில் அடுத்ததான். ஸோ அடுத்தடுத்த படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஃபிஷியலான தகவல்கள் எதுவுமே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் இந்த தக் லைஃபுக்கு பிறகு ஸோ தலைவன் ஏதாவது அப்டேட் கொடுத்தா தான் உண்டு, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படத்துடைய சிறப்பான பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் நான் கேள்விப்பட்டேன். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.